எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, சஷ்டியோட அஞ்சாவது நாள் தான் விரத நாள் தொடங்கிருச்சு. காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு, காலை வேலையெல்லாம் வீடு க்ளீன் பண்ணிட்டு, ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றியாச்சு. 5 தீபம் தான் ஏற்றிருக்கேன். இன்றைக்கி அஞ்சாவது நாள் 5 தீபம் ஏற்றிருக்கேன். நெய்வேத்தியம் எப்பொழுதும் போல் பாலும் பழம் தான் வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை போட்டு பால் பழம் 2 பழம் வச்சுருக்கேன், அவ்வளோதான். சிறப்பாக இன்றைக்கி பூஜை முடிச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி சமையலுக்கு போயாச்சு. சமையல் இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாகவும் சுவையாகவும் சூப்பராகவும் செய்ய போகிறோம். எங்கள் அம்மா எங்களுக்கு ஸ்கூலில் செஞ்சு கொடுத்தது இப்போ நான் வந்து செய்ய போகிறேன். நான் வந்து குக்கரில் சாப்பாடு வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கரில் தான் சாப்பாடு வைக்கிறேன். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், குக்கரில் சாப்பாடு வச்சாச்சு. நான் வந்து வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 1, கருவேப்பிலை தேவையானலாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். புதுசாக சாப்பாடு இதில் செய்கிறேன். ஏற்கனவே செஞ்சுருக்கேன், மீன் குழம்புலாம் செஞ்சாச்சு. நம்ம சாப்பிட்றது இல்லைல்ல, அதனால் இதில் வந்து செஞ்சாச்சு. சாப்பாடு தான் கிண்ட போகிறேன் நான். தக்காளி சாதம் கிண்ட போகிறேன் நான். எங்கள் அம்மா எப்படி செய்வாங்களோ அப்படியே தான் செய்ய போகிறேன். எங்களுக்கு ஸ்கூல் டைமில் செஞ்சு தருவாங்க. இதில் என்ன பண்ணணும்னா, நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருக்கேன். எங்கள் அம்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மாட்டாங்க. இது பூண்டு மட்டும் இடித்து போடுவாங்க, அது நல்லாயிருக்கும். அது மாதிரி நெய் ஊற்ற மாட்டாங்க, நெய் ஊற்றிருக்கேன். நெய்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா கொஞ்சம் உருகுனோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட இது ரொம்ப அந்த தக்காளி சாதம் குக்கரில் வைக்கிறத விட இந்த அடித்து கிண்டுறது அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது அடிக்கடி எங்கள் வீட்டில் தக்காளி சாதம். நான் ஸ்கூல் படிக்கும்போது அடிக்கடி தக்காளி சாதம், தயிர் சாதம் இதுதான். எண்ணெய் சேர்த்தாச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இன்னும் 2-3 நாள் தான் இங்கே இருப்பேன். தஞ்சாவூர் போயிடுவேன். வியாழக்கிழமை ஊருக்கு கிளம்பிட வேண்டியதுதான். தங்கச்சியோட வளைகாப்பு இருக்குது, அதுக்காண்டி யூபி சவல், அதுக்காண்டி நம்ம போகிறோம். போயிட்டு கொஞ்சம் நிறைய வீடியோ போடலாம். என் தம்பி தான் சமையல். எங்கள் வீட்டில் வந்து சமைச்சாலும் அவன் தான் அங்கேயும் சமைக்கிறான். நம்ம வீட்லேயும் அவன் தான் சமைக்கிறான். தங்கச்சி வீட்டுக்கும் அவன் தான் சமைக்கிறான். சமையல் செம்மையாக சமைப்பான். அவன் கேட்ரிங் படிச்சாலும் செம்மையாக சமைப்பான். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வைக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அவன் வந்து கேட்ரிங் படித்தான், இதில் தான் வேலை செய்கிறான். கோவில்பட்டியில், திருநெல்வேலி கோவில்பட்டி தான் வேலை செய்கிறான். செம்மையாக சமைப்பான். கறி எல்லாமே சமைப்பான். நான்வெஜ்லேருந்து வெஜ்ஜுலேருந்து எல்லாமே சமைப்பான். சூப்பராக. எங்கள் கோவிலுக்கெலாம் அவன் தான் சமைச்சான். அன்னதானத்துக்கெலாம் அவன் தான் சமைச்சான். நல்லா சூப்பராக சமைப்பான். அவனை வந்து இந்த டைம் அவனை வச்சு ஒரு வீடியோ போடுறேன். சமைக்கிற வீடியோ வந்து இந்த டைம் ஊருக்கு போயிட்டு அவன் வீடியோ வச்சு போடுறேன். ஆனால் என்னென்னா, என்ஜாய் பண்ண முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணுவான். நாங்களாம் நல்லா ஜாலியாக பேசி விளாண்டுருப்போம். அவன் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பானா. அதுக்கு வந்து ரொம்ப நன்மை. யாரும் சொந்தக்காரங்க வீட்டிலாம் சமைக்கவே வரமாட்டேன், என்னை யாரும் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் நீ சமைக்க யாரா சமைப்பான்னு சொல்லிட்டு எப்படியே ஐஸ் வச்சு சமைக்க வச்சிட வேண்டியதான். ஏன்னா அவன் நல்லா சமைப்பானால அவனை வச்சு சமைக்கிறோம் நாங்கள்.
ஆள் வெளி ஆளுங்களை கூப்பிடலாம், இருந்தாலும் நம்ம புள்ள சமைக்கிறது ஒரு சூப்பராக சமைக்கும். நம்ம வீட்டில் இதுனா அவங்களாம் வரவங்க கொஞ்சம் அவசர வேலையாக பார்த்துட்டு போயிடுவாங்க. இதே நம்ம வீட்டு பிள்ளைலாம் நல்லா பொறுமையாக பார்த்து நிதானமாக செய்வாங்க. அதனால தான் இவனை கூப்பிட்றது. இப்போ 2-3 விஷயத்துக்கு தம்பி தான் சமைக்கிறான். இப்போ தங்கச்சி வளைகாப்புக்கும் தம்பி தான் சமைப்பான். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நல்லா வதக்கினா வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த சாப்பாடு வந்து நம்ம சாப்பிட முடியாது. நான் விரதம் இருக்கேன். நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை தான் சாமி கும்பிட்டு திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் சாப்பிட ஆரம்பிக்குவோம். அன்றைக்கி தடபுடலாக ஒரு விருந்து வச்சிடணும். நிறைய செய்யணும், ஐட்டம் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் இத்தனை நாள் நம்ம சாப்பிடாததுக்கு அன்றைக்கி சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பிட முடியாது தான். ஏன்னா 7 நாள் சாப்பிடாம இருந்துட்டு அன்றைக்கி சாப்பிட்றது நம்மளால் சாப்பிட முடியாது. இருந்தாலும் சாமிக்காண்டி படைக்கிறது கொஞ்சம் நல்லா சமைக்கணும், கொஞ்சம் நிறைய செய்யணும் அப்படின்னு எனக்கு தோணுது. நம்ம செய்ய முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும் ரொம்ப. ஏன்னா இன்றைக்கி 5வது நாள்னால எனக்கு டயர்ட்னஸ் ஒன்றும் தெரியல. ஆனால் எனக்கு என்னென்னா வாமிட் வருது. அந்த தண்ணி குடிக்க குடிக்க எனக்கு வாமிட் வருது. அதாவது பச்சை தண்ணி குடித்தா வாமிட் வருது. இதே கொஞ்சம் சூடாக வெது வெதுன்னு குடித்தா அந்த வாமிட் கிடையாது. அதனால் சூடாக வெது வெதுன்னு தான் குடிக்க ஆரம்பிக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம்லாம் போக போக சரியாயிரும். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருந்தேன்னா அடுத்தது வந்து அதோட நல்லா பச்சை வாடை வந்து தக்காளி கட் பண்ணிக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி நல்லா 5 தக்காளிக்கு மேலேயே தான் சேர்த்துருக்கேன். கணக்கில் கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். விரத நாட்கள் வந்து க்ரீன் கலர் தான் அது போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் க்ரீன் கலராக கொஞ்சம் பார்த்து பார்த்து போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பத்தலைனா கூட சாப்பாடு கிளறும் போது போட்டுக்கலாம். நம்ம வந்து விரத நாட்களில் வந்து நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வேளை சாப்பிட மாட்டோம், சாரி 3 வேளையும் சாப்பிடுவாங்க. 2 நேரம் டிஃபனும் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஆனால் 3 நேரம் சாப்பிட்டா ஆனால் அது விரதம்னு சொல்லுவாங்க. நான் விரதம் இருக்கும்போது சமயபுரத்துக்கு விரதம் இருக்கும்போது ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிடுவேன். ஏதாச்சும் ஒரு வேளை தான் சாயங்காலம் சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவேன். இல்லைன்னா காலைல கூட சாமி கும்பிட்டு மதியானம் சாப்பிட்ருவேன். ஆனால் காலைல தான் சாப்பிட்டதில்ல. ஆனால் ஒரு நேரம் தான் சாப்பிடுவேன். மற்ற நேரம்லாம் சாப்பிட்டது கிடையாது. வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேன். தண்ணியை தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேன். டீ குடிப்பேன், இல்லைனா பால் குடிப்பேன், அவ்வளோதான். வேறு எதுவும் நான் சாப்பிட மாட்டேன். ஒரு நேரம் விரதம் இருக்கேன். அதுவும் நான் ஒரு வருஷம் எனக்கு விரதம் இருந்தேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு வருஷமாக நான் விரதம் இருந்தேன். எனக்குலாம் அதெல்லாம் பெருசாக தெரியலை. ஏன்னா அந்த சாப்பிட்ற நினப்பு, அந்த சாப்பிட்றது இதெல்லாம் எனக்கு தோணவே தோணாது. நம்ம சாமிக்குன்னு இருந்துட்டோம்னா அந்த பசியே நமக்கு வராது. அது மட்டும் தான் எனக்கு இப்போவும் 5 நாள் ஆகிட்டு எனக்கு பசிக்கவே கிடையாது கொஞ்சம் கூட. அது என்ன வாமிட் மட்டும்தான் வருது, மற்றபடி எனக்கு எதுவுமே கிடையாது.
இந்த மசாலா வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு தக்காளி சாதத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும்தான். காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துங்க, கொஞ்சமாக சேர்த்துங்க, அவ்வளோ அதிகம் சேர்க்க தேவை கிடையாது. நான் வந்து எப்பொழுதும் மஞ்சத்தூள் போட்டு தான் செய்வோம் தக்காளி சாதம். மஞ்சளாக தான் இருக்கும் சாப்பாடு. அதே புளி சாதமும் மஞ்சள் கலரில் தான் இருக்கும். இங்கே தான் ஒரு ரெட் கலரில் மட்டும் இருக்குது. நாங்களாம் மஞ்சள் கலரில் தான் இருக்கும் தக்காளி சாதம். கிண்டும் போது அந்த கிண்டுறது வந்து மஞ்சள் கலரில் தான் இருக்கும். அது ஒரு டேஸ்ட், இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். குக்கரில் வைக்கிறத விட இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ தான் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. பச்சை வாடை போனோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடு போட்டு கிளறிட வேண்டியதான். கொஞ்சம் நான் சாப்பாடு குக்கரில் வைக்கும் போதே கொஞ்சம் வந்து தேங்காய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். சாரி, தேங்காய் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் உதிரியாக நல்லா வரும். பாருங்கள், தொக்கு பதத்துக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டா. எனக்கு இந்த குண்டான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நிறைய டைம் சொல்லிகிட்டே இந்த குண்டான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து சாப்பாடு கொஞ்சம் ஆற வச்சுருந்தேன். மூடியை திறந்து கொஞ்சம் ஆற வச்சுருந்தா அந்த சாப்பாடு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா உதிரியாக தான் இருக்குது. கொஞ்சமாக சாப்பாடு போட்டு கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிளறிக்கலாம். சாப்பாடு வந்து 2 நேரத்துக்கு, காலையும் மத்தியானத்துக்கு தான் செஞ்சுருக்கேன். காலைல எப்பவுமே நம்ம டிஃபன் செய்கிறதுனால இப்போ வந்து டிஃபன் செய்கிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து ஒரு நேரம் ஒரு ஆளுக்கு நான் சாப்பிட மாட்டேன், அதனால் மாவெல்லாம் அரைக்கவே இல்லை. அதனால் 2 நேரம் சோறு இல்லைன்னா 3 நேரம் கூட சோறு தான். டிஃபன் எதுவும் செய்கிறதே இல்லை. இந்த 6 நாளாக டிஃபனே கிடையாது, எல்லா நேரமும் சோறு தான். மாவும் நம்ம வந்து ரெடி பண்ணவே இல்லை, அரைக்கவும் இல்லை. சரி, இந்த விரத நாள்லாம் கொஞ்சம் டயர்டாகவே தான் இருக்குது. டயர்டுனா என்ன டயர்டு, இந்த வாமிட் உள்ள டயர்டு தான். மற்றபடி பசிக்கிறதோ உடம்பு எதுவுமே எனக்கு இல்லை, இந்த வாமிட் வர மட்டும்தான். நல்லா சாப்பாடு கிளறிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம் மேலால். நம்ம ஏற்கனவே நான் நெய் எண்ணெயெல்லாம் நிறையா சேர்த்துருக்கோம், அதனால் அதே போதும். பாருங்கள், சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ மஞ்சளாக சூப்பராக செம்ம வாசனையாக இருக்கும். சார் வடித்து கிளறுனால சூப்பரான சுவையான தக்காளி சாதம், கிளறுன சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களே செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க இது ரொம்ப பிடிக்கும். நம்ம குக்கரில் செய்கிறதோட இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காரமே இருக்காது, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். பெரியவங்களுக்கும் செஞ்சு, பெரியவங்க காரம்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், செம்ம சூப்பராக நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ டிஃபன் பாக்ஸ் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம் ரெண்டு இதுலேயுமே.
சார்ஜ் கூட எடுத்து போட மாட்டியா?
என்னத்த இது வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது உள்ள டிஃபன் பாக்ஸ்.
என் செல்லு.
எங்கள் அப்பா எனக்காண்டி வாங்கிட்டு வந்தது.
இங்கே வந்து ஆயிடுச்சு.
நான் வந்து அதே ஞாபகமாக இங்கே எடுத்து வந்தாச்சு. நான் ஸ்கூல் படிக்கும்போது கீழே வந்து குழம்பு இல்லை, மேலே வந்து சாப்பாடு இல்லை, மேலே சாப்பாடு குழம்பு தனியாக தனியாக கொண்டு போவேன் நான். ஒவ்வொரு டைம் வந்து குழம்பு தனியாக கொண்டு போவேன், இல்லை கிளறுன சாப்பாடு மேலே கொண்டு போவேன்.